இப்போது அவருக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அந்தானைக்கு வந்து முதுகெலும்பு இருந்தால் அவர் ஒரு வந்து நான் சுத்தி உடைய ஒருவராக இருந்தால் அவர் வந்து ஒரு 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 கேபினட் அமைச்சராக வந்து இந்த நாட்டிலே வந்து ஒரு தகமையுடையவராக இருந்தால் இப்போது இந்த விழுதுகள் ஊடாக சொல்லுகின்றேன், கண்டிக்கு வர வேண்டும், அந்தானைக்கு வர வேண்டும், இதுதான் என காட்ட வேண்டும், தான் காட்ட வேண்டும். இந்த இருக்கிறது நிலம் என முதுகெலும்பு இருந்தால் வீடு குருவி கூடு போன்றது. அவை நாங்கள் ஸ்லப் போட்டு வீடு கட்டுவோம் என்றார்கள். அவை இப்போ நான் கேட்டது, நாங்கள் வாங்கி கொடுத்த ஏழா, நீங்கள் சொன்ன 10? அவை நீங்கள் ஸ்லப் போடுகின்றீர்களா, இல்லை அன்றைக்கு நீங்கள் சொன்னீர்கள் திகாம்பரம் கட்டுகின்ற வீட்டில் கூரை பறக்கின்றது என்று, அவை பறக்கின்ற
கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரே, என்ன ஹந்தானையில காணி பிரச்சனை?
அந்தானையிலுடைய காணி பிரச்சனை என்பதற்கு நான் பாராளுமன்றத்திலே விடையளித்தேன்.
அதான் கேட்டு நாங்கள்.
கேட்டிருப்பீர்கள்,
ஆனாலும் உண்மையை சொல்லுங்கள் என்ன?
நவநீதனும் வரலாம்,
ம்
இல்லை உங்களுடைய Sooriyan FM வந்து அனுப்பலாம். வந்து அந்தானை தோட்டம் என்பது வந்து புதுக்கோட்டையில் இல்லை, சரிதானே?
ம்
அந்தானை தோட்டம் என்பது கண்டியிலே இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்றது, யாரும் வர முடியும்.
கண்டியில் இருக்கிறது. jeevanthondaman அவர்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்ன?
அந்தானை தோட்டத்திலே இல்லை, எனக்கு தெரியாது. எனக்கு எனக்கு
சரி, அவர் என்ன சொன்னார் என்று சொல்லுங்க நீங்கள். அவர் என்ன சொன்னார்?
அவர் என்னுடைய நான் கையகப்படுத்தி அந்தானையிலே 22 ஏக்கர் வைத்திருக்கிறதாக சொன்னார்.
அது இல்லை.
அவை நான் சொன்னேன், இல்லை நான் சொன்னேன் வந்து அந்தானைக்கு வாருங்கள். அவருக்கு உதவி செய்தார் மஹிந்தானந்த அலுத்கமகே அதை சொல்வதற்கு. மஹிந்தானந்த அலுத்கமகேயும் அழைத்து கொண்டு வாருங்கள். அந்தானை 3வது கிலோமீட்டரிலிருந்து கண்டியிலிருந்து 3 கிலோமீட்டரில் ஆரம்பமாகிறது. அவை அந்தானை தோட்டத்திற்கு செல்லுங்கள். அந்த 22 ஏக்கரை எடுத்து எங்களுடைய லயங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு வாருங்கள். இப்போது அவருக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அந்தானைக்கு வந்து முதுகெலும்பிருந்தால் அவர் ஒரு வந்து நான் சுத்தி உடைய ஒருவராக இருந்தால் அவர் வந்து ஒரு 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 கேபினட் அமைச்சராக வந்து இந்த நாட்டிலே வந்து ஒரு தகமையுடையவராக இருந்தால் இப்போது இந்த விழுதுகள் ஊடாக சொல்லுகின்றேன், கண்டிக்கு வர வேண்டும், அந்தானைக்கு வர வேண்டும், இதுதான் என காட்ட வேண்டும், தான் காட்ட வேண்டும். இந்த இருக்கிறது நிலம் என முதுகெலும்பு இருந்தால் வந்து காட்ட சொல்கின்றேன், பகிர்ந்து கொடுக்க சொல்லுகின்றேன்.
அப்ப இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, பொய் குற்றச்சாட்டு.
அதைத்தான் சொல்கின்றேன். நீங்கள் வாங்கள், வந்து பாருங்கள். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒருபோதும் பாராளுமன்றத்திலே தனிப்பட்ட ரீதியாக வந்து எவர் மீதும் வந்து நான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோ தனிப்பட்ட விடயங்களோ எனக்கு அவசியம் இல்லை.
சரி, நீங்கள் எத்தனை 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 20 ஏக்கர் 22
அது அது எனக்கு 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 இல்லை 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 நான் முடிக்கின்றேன். எனக்கு அவசியம் இல்லை. நான் முன்வைத்த கேள்வி, தற்போது நடக்கின்ற இந்த வீட்டு திட்டமானது நாங்கள் வாங்கி கொடுத்த 7 பேச்சில் நடைபெறுகின்றதா அல்லது நீங்கள் சொன்ன 10 பேச்சில் நடைபெறுகின்றதா என்பது.
10 பேஜ்.
அது மிக சிம்பிள், மிக சிம்பிள். அதுக்கு அவர் கொடுத்த விடை, நீங்கள் அந்தானையில் 22 ஏக்கரை பிடிக்கிற போது உங்களுக்கு 7ஆ 10ஆ என தெரியவில்லையா என்பது அவருடைய விடை.
சரி, நீங்கள்
அவை அதுக்கு நான் கொடுத்த பதில், அந்தானை வந்து அமெரிக்காவில் இல்லை, அந்தானை வந்து விண்வெளியில் இல்லை, இந்த அந்தானை இருக்கின்றது, இந்த மீடியாலாம் கொண்டு வரலாம், ரைட், கொண்டு வந்து ஆவணங்களை காட்டலாம், ரைட், எல்லாவற்றையும் கொண்டு வந்து டேபிள் பண்ணலாம், இதில் டேபிள் பண்ணலாம். அப்படியே இருந்தாலும் அதை மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம், மக்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கலாம். பகிர்ந்து கொடுத்து அவே வந்து நான் நினைக்கின்றேன் வந்து இதை நினைத்து ஒரு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒரு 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 இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நீங்கள் சொன்னது போல பல வருட காலம் இருந்த ஒரு தேசிய அங்கீகாரமுடைய ஒரு கட்சி எந்த வகையில் எடுத்தாலும் அதனுடைய ஒரு பொறுப்பான ஒருவராக இருப்பவர் இந்த அளவுக்கு ஒரு கீழ்மட்ட நிலைக்கு வந்து பாராளுமன்றத்தில் எல்லாம் உரையாற்றுவாராக இருந்தால் அதற்கு எங்களுடைய தலைவர் manoganesan அவர்கள் அடுத்த நாள் பதிலளித்தார். அதனால் யார் உண்மையிலேயே வருத்தப்படுவார் என்பதை manoganesan அவர்கள் குறிப்பிட்டார்.
வயது அனுபவம் போதாதா?
அவரும் சொன்னார், எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
வயது அனுபவம் போதாதா நினைக்கிறீங்களா? சரி,
அதை அவரும் சொன்னார், எங்களுடைய தலைவர் manoganesan அவர், நானும் கண்டிக்கு வருகின்றேன், வாருங்கள், நிலம் இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம், பகிர்ந்து கொடுப்போம் என. நான் இன்னும் ஒரு விடயத்தோடு நான் முடிக்கின்றேன்.
ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வர்ற மாதிரி போய் பார்த்துட்டு வரலாம்.
இன்னும்
இதை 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 கேளுங்க. அப்படியானால் 22 ஏக்கர் காணி உங்கள்கிட்ட சொந்தமாக இல்லையா? அல்லது 20 ஏக்கர் காணி வச்சிருக்கிறீங்களா? 15 ஏக்கர் வச்சிருக்கிறீங்களா? எத்தனை ஏக்கர் வச்சிருக்கிறீங்க?
ஒரு அங்குலம் இருந்தால் வந்து ஆவணம் காட்டலாம். அவர்களுடைய ஆட்சி, அவர்களுடைய ஜனாதிபதி, இன்றைக்கு தேசபந்து தென்னக்கோனை கூட அவர்கள் வந்து அவர்களுடைய பொலிஸ்மா அதிபராக நியமித்து கொண்டார்கள். அவர்களுடைய டிஐஜி இருக்கின்றார்கள், அவர்களுடைய வந்து ஜேடிபி நிர்வாகம் இருக்கின்றது. நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கின்றோம். எங்களுக்கு எந்த விதமான அரசியல் திராணி அல்லது அரசியல் ரீதியான பலமும் எங்களுக்கு வந்து கிடையாது. சகல பலங்களும் அவர்களிடம் இருக்கின்றது. வர சொல்லுங்கள், பகிர்ந்து கொடுக்க சொல்லுங்கள். இல்லை என்றால் வந்து தான் செய்த அந்த பொய் குற்றச்சாட்டை வந்து நிவர்த்தி செய்து கொள்ள சொல்லுங்கள். அது வந்து அந்த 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 கட்சிக்கு வந்து இழுக்கானது.
பொது மன்னிப்பு ஒன்றை கேட்க சொல்லுவாங்க.
கேட்க வேண்டும் தானே, கேட்க வேண்டும். நானாக இருந்தால் கேட்பேன்.
தெரியாமல் தெரியாமல் சொல்லிவிட்டேன்.
நான் வந்து நானாக இருந்தால், நாங்கள் நாகரிகமான அரசியல் செய்பவர்கள். அதான் நான் சொன்னேன் என்னென்றால், நான் வந்து தனிப்பட்ட ரீதியான எந்த ஒன்றையும் இதுவரையும் பாராளுமன்ற அந்த இதிலே ஒருவரினுடைய தனிப்பட்ட செய்தியை, அவருடைய கல்வி தகமையாக இருக்கலாம், அல்லது அவர் வந்து உயரமா கட்டையா, அவர் வந்து எந்த பின்னணியிலே வந்திருக்கின்றார், இதெல்லாம் எனக்கு தேவையற்றது. நான் பேசுவது என்ன? நான் பேசுவது எங்களுடைய அரசியல் கொள்கை, எங்களுடைய அரசியல் செயற்பாடு, அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய விஞ்ஞாபனத்தின்படியான வாக்குறுதி. அவர்கள் சொன்னார்கள் 7 பேர்ச் போதாது, 10 பேர்ச் நாங்கள் பெற்றுக் கொடுப்போம், இல்லை 20 பேர்ச் பெற்றுக் கொடுப்போம். இந்த வீடு குருவி கூடு போன்றது, அவை நாங்கள் ஸ்லப் போட்டு வீடு கட்டுவோம் என்றார்கள். அவை இப்போ நான் கேட்டது, நாங்கள் வாங்கி கொடுத்த ஏழா, நீங்கள் சொன்ன 10ஆ? அவை நீங்கள் ஸ்லப் போடுகின்றீர்களா, இல்லை அன்றைக்கு நீங்கள் சொன்னீர்கள் திகாம்பரம் கட்டுகின்ற வீட்டில் கூரை பறக்கின்றது என்று, அவை பறக்கின்ற வந்து கூரையைத்தான் நீங்கள் போட்டுக் கொண்டிருக்கின்றீர்களா? அவை இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, பொது பிரச்சனை, சமூக பிரச்சனை.
பொது பிரச்சனை.
இதை விளங்கிக் கொள்.
இதில் எனக்கு ஒரு சந்தேகம். நாங்கள் வாங்கி கொடுத்த 7 பேச்சு என்று சொல்கிறீர்கள், அப்படி எத்தனை பேருக்கு நீங்கள் 7 பேச்சு வாங்கி கொடுத்தீர்கள்?
நாங்கள் வாங்கி கொடுத்தது என்பதன் மூலம் நான் கருதுவது ஒவ்வொரு ஆளுக்கும் வாங்கி கொடுத்ததே அல்ல. இந்த நாட்டிலே தனியாக ஒரு பெருந்தோட்ட மக்கள் தனியாக ஒரு தனி வீட்டை அமைத்துக் கொள்வதற்கு சட்ட ரீதியாக நிலத்துண்டொன்று 2015 அறுதி வழங்கப்பட்டிருக்கவில்லை. 2015 நாங்கள் ஒரு கேபினட் அனுமதி மூலம் ஒவ்வொரு மலையகத்தின் பெருந்தோட்டத்தில் உள்ளவருக்கும் தனி வீடை அமைக்க 7 பர்ச்சஸ் நிலம் வழங்க வேண்டும் என்ற கேபினட் பத்திரத்தை நாங்கள் அப்ரூவல் பண்ணி எடுத்திருக்கின்றோம். அதுதான் வழங்கியிருக்கின்றோம்.
வழங்கினீர்களா?
நீங்கள் மலையகத்திலே போய் பார்க்கலாம்.
அதான் எத்தனை அப்படி வழங்கப்பட்டிருக்கின்றன?
நான் எங்களுடைய காலகட்டத்திலே வந்து ஒரு பக்கமாக வந்து 2010க்கு பிறகு இந்திய அரசாங்கம் கொடுத்த வந்து ஏறக்குறைய 4000 வீடுகள் இருந்தது. அந்த வீடுகளை கட்டுவதற்குரிய 4000 நிலத்துண்டுகளுமே வந்து 7 பர்ச்சஸ் கணக்கிலே வந்து தோட்டங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு பெற்றுக் கொடுக்கப்பட்டது. அதற்கு அப்பால் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சின் ஊடாக இலங்கை அரசாங்கத்தினுடைய பணத்திலே நான் நினைக்கிற மாதிரி ஒரு 1500 2000 வரையான 1500 போல் இருக்கும் வீடுகள் கட்டப்பட்டது. அந்த வீடுகளுக்கான 7 பர்ச்சஸ் நிலம் விடுவிக்கப்பட்டது. அதற்கப்பால் வந்து NHD இலங்கையினுடைய வீடமைப்பு அதிகார சபையினால் வந்து வீடுகள் செய்யப்பட்டது. அது நுவரெலியா, பதுல்ல போன்ற மாவட்டங்களில் எனக்கு தெரிய இல்லை. ஆனால் கண்டி மாவட்டத்திலே அந்த தோட்டப்பகுதியிலே அந்த வீடுகளை செய்கிற ஏற்பாடுகளை நான் செய்திருந்தேன். அதிலேயும் ஒரு 1000 போல நிலத்துண்டுகள் விடுவிக்கப்பட்டது. அதற்கு அப்பால் அரச பெருந்தோட்டங்களிலே, அதாவது மக்கள் தோட்ட அபிவிருத்தி சபை, அரச தோட்ட பெருந்தோட்ட யாக்கம், எல்கடோ பிளான்டேஷன் போன்றதிலே ஏறக்குறைய வந்து 10,000க்கு கிட்டிய நிலத்துண்டுகள் கண்டி, மாத்தளை மாவட்டங்களிலே பகிர்ந்து கொடுத்திருக்கின்றோம்.
சரி, இப்போது அமைச்சர் jeevanthondaman தலைமையிலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த புதிய இந்திய நிதியுதவியில் அமைக்கப்படுகின்ற வீட்டு திட்டம், இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது வந்து ஒரு கண்டினியூவான ஒரு ப்ரோசஸ். அதாவது 2010 ஆறுமுகம் தொண்டமான் இருக்கின்ற போது வடக்கில் யுத்தம் முடிந்து அவர்களுக்கு 50,000 வீடுகளை இந்திய அரசு வழங்குகிற போது அப்போது ஆட்சியிலே அமைச்சராக இருந்த ஆறுமுகம் அவர்கள் வந்து கோரிக்கை வைத்தார், எங்கட மக்களுக்கும் வீடுகள் தேவை. அவை இந்திய அரசாங்கம் 4000 வீடுகளை வந்து அமைக்க பெற்றுக் கொடுத்தது. ஆனால் அவரால் 2010 15 வரை ஒரு வீட்டை கூட அமைக்க முடியாமல் போனது துரதிருஷ்டவசமாக.
என்ன என்ன
ஏனென்றால் இந்திய அரசாங்க வீட்டு திட்டத்தின்படி தனியான நிலம் ஒதுக்கப்பட வேண்டும். இப்போ இது சதாசிவம் என்பவர்னா சதாசிவத்தின் நில பிளாட் இருக்கணும், அடுத்து ராமையானா ராமையாட நில பிளாட் இருக்கணும். அவே அன்றைய மைந்த அரசாங்கம் இடமளிக்கல்ல, தோட்டத்திலே தனியான ஒரு தனி வீடை அமைப்பதற்கு தனி நிலத்தை ஒதுக்கி கொடுப்பதற்கு அவர்கள் இணங்கல்ல. அவை 2015 வரை அவரால் அதை நிறைவேற்ற முடியாமல் போனது,
அப்படியானால் cwc அங்கம் வகித்த அந்த மஹிந்த ஆட்சி காலத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் அந்த நிலப்பரப்பை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை.
முடியவில்லை. 2000 அது ப்ராக்டிக்கல் தானே. 2000 ஆமாம், நாங்கள் தான் 7 பர்ச்சஸை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம்.
நீங்கள் தான் பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள்.
அவை நாங்கள் வந்த பிறகு முதல் கோரிக்கையாக 7 பர்ச்சஸ் என்ற நிலப்பரப்பை நிறைவேற்றினோம். அதனால் அந்த அன்று கொண்டு வரப்பட்ட அந்த 4000 வீட்டு திட்டம் முன்கொண்டு செல்லப்பட்டது. அவை நாங்கள் வந்தவுடன் ஒரு இரவிலே அடுத்த நாள் 7 பர்ச்சஸை ஒதுக்குறதும் உடனே போய் வந்து நாங்கள் வெட்டி வந்து வீடு கட்டுறதும் நடைமுறை சாத்தியமானதல்ல. அவை அதுக்கு பல சட்ட ஏற்பாடுகள் இருக்குது. அவை ஏறக்குறைய 2015 17 ஆரம்பிக்கின்ற போது தான் இந்த 7 பர்ச்சஸ் நிலம் என்பது முற்றுமுழுதாக கேபினட் அனுமதியோடு வருது. அதுக்கு பிறகு தான் இந்திய அரசாங்கம் அனுமதியை தந்து அவர்களினுடைய அந்த மானிட்டரிங் சிஸ்டம் எல்லாம் உருவாக்கி அதுக்கு பிறகு தான் வீட்டு திட்டம் செய்வதற்கு உண்மையிலேயே ஒரு 2 ஆண்டுகள் தான் எங்களுக்கு வீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கிது. ஏன்னா முதல்ல ஆரம்ப ஏற்பாடுகளை செய்து அவை இது ஒரு ப்ரோசஸ் செய்து கொண்டு போகிறோம். அப்போ போகிற போது ஏறக்குறைய 2000 2500 வீடுகள் போல் கம்ப்ளீட் ஆகுது. மற்ற வீடுகள் எல்லாம் வந்து தளம் வெட்டி ஒவ்வொரு கட்டங்களிலே இருக்கின்றது, கூரையோடு இருக்கின்றது, சிலது அரை கூரை இல்லாமல் இருக்கின்றது. ஒவ்வொரு கட்டத்திலே ப்ரோசஸ் இது நடைபெறுகின்ற போது இந்திய பிரதமர் இலங்கைக்கு அழைப்பு விடுகின்ற செயற்பாடு நடைபெறுது. அவை அவர் நோவுட்லே வந்து ஹட்டன்லே வந்து மலையக மக்களுக்கு இன்னும் ஒரு 10,000 வீடுகளை பெற்றுக் கொடுக்க அவர் வந்து உடன்படுறார். ஒரு வெளிநாட்டு ப்ரொஜெக்ட், ஒரு ப்ரொஜெக்ட் முடிஞ்சோன்னு தான் அடுத்த ப்ரொஜெக்ட் வரும். அப்போ 4000 ப்ரொஜெக்ட் வந்து ப்ரோசஸ் ஆகி கொண்டிருக்கு. அது அந்த காலகட்டத்தில் வந்து நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த 2018 நாங்கள் கம்யூனிகேட் பண்ணி தான் வந்து 10,000 வீடுகள் வந்து அறிவிக்கப்படுது. அப்போ அந்த 10,000 வீடுகள் இப்போது தான் வேலை திட்டம் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது ஒன்றும் புதிதாக வந்தது கிடையாது. அப்போ புதிதாக வந்திருந்தால் இன்னும் 10,000 வீடுகள் வந்திருக்க வேண்டும், மொத்தம் 20,000 வீடுகளாக இருக்க வேண்டும். அவை அதே மோடி அவர்கள் அங்கு 2018 அறிவித்து அதற்கு பிறகு நாங்கள் இந்திய உயர்ஸ்தானிகரோடு கையொப்பமிட்ட அதே 10,000 வீடுகள் தான் அந்த ப்ரோசஸ் தொடர்ந்து வந்து என்ன செய்து அதில் நாங்கள் குறை கூறவில்லை, அந்த ப்ரோசஸ் தான் நடைபெறுகின்றது. அவே அந்த அதே விடயத்தை தான் இங்கே nirmalasitharaman இந்தியாவினுடைய கௌரவ நிதியமைச்சர் வந்து மீண்டும் இந்த கொழும்பிலே வைத்து சொன்ன 10,000மும் அதே 10,000 தான். அவே வந்து நோவிடில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னதும் அதே 10,000 தான். அதுக்கு பிறகு நாங்கள் அப்போது இருந்த உயர்ஸ்தானிகருடன் கையொப்பம் போட்டதும் அதே 10,000 தான். nirmalasitharaman அவர்கள் திரும்ப வந்து நாங்கள் மலையக மக்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னது அதே 10,000 தான். அதுக்கு பிறகு மீண்டும் இப்போது இருக்கின்ற உயர்ஸ்தானிகரோடு கையொப்பம் போட்டிருப்பதும் அதே 10,000 தான். இப்போது அடிக்கல் நாட்டியிருப்பதும் அதே 10,000 தான்.
அதாவது உங்கள் காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டவை, அதுக்கான வித்தினை இட்டீர்கள், கம்யூனிகேஷன் இப்போதுதான் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
கம்யூனிகேஷன் அது ஒவ்வொரு நிறைவேறி கொண்டு இருக்கின்றது.
ஆகவே இவர்கள் செய்ததாக சொல்ல முடியாது.
அப்படி இல்லை, இது ஒரு ப்ரோசஸ். யார் இருக்காங்களோ அது கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். இது அதான் சொன்னேன், அந்த ஆறுமுகம் தொண்டமான் அவர்களின் காலகட்டத்தில் 4000 வந்திருந்தது.
அடிக்கல்லை நாட்டினாலும்
நான் சொன்னேன், துரதிர்ஷ்டவசமாக, நான் குற்றம் சாத்த வரவில்லை, துரதிர்ஷ்டவசமாக நாங்கள் ஒரு சிறுபான்மை சமூகம், சிறுபான்மை கட்சி, ஒரு அரசாங்கத்தில் இருந்தோம் என்பதற்காக நாங்கள் ஒரு 3 உறுப்பினர், 4 உறுப்பினர், 5 உறுப்பினர், 6 உறுப்பினர், 113 3 4 5 6 என்பது வந்து ஒரு சிறிய எண்ணிக்கை. அவை நாங்கள் சாதிப்பது என்பது மிக கடினமானது. அவை நான் எடுத்த உடனேயே ஆறுமுகம் தொண்டமான் இருந்தார், அவருக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பது நான் சொல்ல வரவில்லை. அந்த காலகட்டத்திலே துரதிர்ஷ்டவசமாக முடியவில்லை, அது நிரூபணமாகி இருக்கின்றது.
சரி சரி சரி. நீங்கள் உங்களுடைய காலகட்டத்தில் பல திட்டங்களை ஆரம்பித்ததாக சொல்கிறீர்கள், செய்கிறீர்கள்.
இப்போ நான் எனக்கு இருக்கின்ற மன வருத்தம், நாங்கள் 7 பர்ச்சஸை கொடுத்திருந்தோம்.
ம் ம்
இந்த 7 பர்ச்சஸை கண்டினியூ பண்ணி இருந்தால் மிக விரைவாக இந்த வீட்டு திட்டங்களை தொடர்ந்து இருக்கலாம். அவை இவர்கள் வந்து 7 போதாது, நாங்கள் 10 பெற்றுக் கொடுப்போம், புதிய கேபினட் பேப்பர் கொண்டு வருவோம் எல்லாம் சொல்லி இந்த வேலை திட்டத்தை குழப்பி இடைநிறுத்தினார்கள். அவை அதிகாரிகள் மத்தியிலே ஒரு கன்ஃபியூஸ் வந்தது. கண்டியிலே ஏறக்குறைய 10,000க்கு அதிகப்பட்ட நிலத்துண்டுகள் பகிர்ந்து கொடுத்திருந்தோம். அதிலே பல JEDB தோட்டங்களிலே திரும்ப அந்த பத்திரத்தை வாங்கிட்டாங்க.
ரைட்? அப்போ அந்த பத்திரம் என்பது என்னன்னா, முதல்ல குறிப்பிட்ட அரச தோட்டத்திலிருந்து விடுவிக்கணும், அதுக்கு பிறகு அது எல்ஆர்சிக்கு அனுப்பி அவரிடமிருந்து உறுதி பெறணும். ரெண்டு ப்ரோசஸ். முதலாவது யார் கையில் யாருக்கிட்ட இருக்குதோ அவற்றிருந்து எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எடுப்போம் வரது தம்ரோ பிளான்டேஷனிடம் இப்போ தோட்டம் இருக்குது, தம்ரோ பிளான்டேஷன் விடுவிக்கணும், அவர்கள் டீட் கொடுக்கலாம். தம்ரோ பிளான்டேஷன் விடுவித்த பிறகு அந்த விடுவிப்பு பத்திரத்தோடு எல்ஆர்சிக்கு போகணும், எல்ஆர்சி ஊடாக டீட் வரணும். இது ஒரு ஒரு லாங் ப்ரோசஸ் இது. அப்போ நாங்கள் முதலாம் கட்டத்தை செய்து வைத்திருக்கிறோம். என்ன, ஜேடிபியில் விடுவித்து, எஸ்பிசியில் விடுவித்து, எல்கடோ பிளான்டேஷனில் விடுவித்து நாங்கள் கொடுத்துருக்கிறோம். இது வந்து இவருடையது, இது இவருடையது என கொடுத்துருக்கிறோம். பிளாட்டை கொடுத்துருக்கிறோம், அளந்து நாங்கள் கொடுத்துருக்கிறோம். நாங்கள் வரும் வரைக்கும் மலையகத்தில் ஒருபோதும் அளந்து நிலம் கொடுத்தது கிடையாது. கவுரு போட்டு தான் அளப்பாங்க, கயிறு வைத்து அளந்து இது உங்களுடையது இது உங்களுடையது என. பிளான் கிடையாது, ஒன்றும் இல்லை. அவை நாங்கள் வந்து சர்வே பண்ணி பிளான் வரைந்து முறையாக டீட் கொடுக்கறதுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஆரம்ப கட்ட வேலைகளை எல்லாம் செய்து தான் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம்.
இவ்வளவு செய்த உங்களால் இந்த jeevanthondaman அவர்களுடைய தலைமையில் நடத்தப்பட்டது போன்ற ஒரு பொங்கல் விழாவை நடத்த முடியவில்லை.
ஓ,
இந்திய கலைஞர்கள் எத்தனை நட்சத்திரங்களை கூட்டிட்டு வந்து அவர் மகிழ்ச்சிப்படுத்தினார். மக்கள் கேட்டார்களாம், மலையக மக்கள் கேட்டார்களாம், தோட்ட தொழிலாளிகள் கேட்டார்களாம், இப்படி இந்திய நட்சத்திரங்களை இலவசமாக பார்க்க வேண்டும் என்று.
நான் நினைக்கின்றேன் நான்
அது போன்ற ஒன்றை உங்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது.
நினைக்கின்றேன் நான் இதற்கு முதல்லேயே நான் சொன்னேன் வந்து ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட சந்தோஷங்களுக்கெல்லாம் செய்கின்ற விடயங்கள் தொடர்பாக கருத்து தெரிவித்து இந்த Sooriyan FM போன்ற ஒரு அலைவரிசையிலே வந்து வானலை வரிசையின் ஊடாக மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அருமையான இந்த நேரத்தை நான் வந்து என்ன செய்ய விரும்பலை, வீணடிக்கிறதுக்கு விரும்பலை. மக்கள் அதுக்கு வந்து முடிவை எடுத்து விட்டார்கள், மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
மக்கள் கேட்டார்களாம், மக்கள் ஆசைப்பட்டார்களாம் இந்திய நடிகைகளை பார்க்க.
அது சரி, அது அவர் அது இப்போ நான் வந்து சொல்வதையெல்லாம் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப நீங்க சொல்றீங்க ஜீவன் தொண்டமானுடைய தனிப்பட்ட ஆசையை நிறைவேற்றினார் என்றா?
நான் சொல்வதை ஆமாம், வேற என்ன, வேற எதுவுமே இருக்கு இல்லையே அங்கே.
அவருடைய தனிப்பட்ட ஆசையை நிறைவேற்றினார் என்றா சொல்கிறீர்கள்? தனிப்பட்ட ஆசையை நிறைவேற்றினார், மக்கள் ஆசையை நிறைவேற்றவில்லை.
அது இனி மக்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு வருடம் போயிட்டு நாங்கள் கேட்பதில்லையே, மக்கள் வந்து அதுக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கின்றார்கள். அவை அந்த பதில் சோசியல் மீடியா எல்லாவற்றிலும் இருக்கின்றது. அவை அதை வைத்து பார்த்து கொள்ள வேண்டியது தான், அதை வைத்து பார்த்து கொள்ள வேண்டியது தான். மக்களினுடைய சுய கௌரவம் எங்கே இருந்தது, தமிழ் மக்களினுடைய கௌரவம் எங்கே இருந்தது, தமிழ் கலாச்சாரம் எங்கே இருந்தது, அங்கே என்ன வந்து நடந்தேறியது எல்லாம் வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும் தானே. வந்து அதை நாங்கள் பார்த்து
திரையில் பார்த்த நடிகைகளை தரையில் இறக்கினார். அது ஒரு பெருமைக்குரிய விஷயமா உங்களால் பார்க்க முடியலையா?
உங்களுக்கு பெருமைக்குரியதாக இருந்தால் நீங்கள் பெருமைன்னு சொல்லி அதனை வந்து கூறலாம்.
சரி, ராமேஸ்வரன் எம்பி கூறுகின்றார், இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய எம்பி, சம்பள பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாதுன்னு சொல்றார்.
யாருக்காவது பெருமையானதாக இருந்தால்.
இதே கருத்தை தான் ஜீவன் தொண்டமானும் குறிப்பிடுகின்றார். தோட்ட தொழிலாளிகளுக்கு சம்பள பிரச்சனை என்பது பெரிய பிரச்சனை கிடையாது, அதை விட பெரிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. சம்பள பிரச்சனை என்றது பெரிய பிரச்சனை இல்லையா உண்மையிலே?
நான் இந்த நிகழ்ச்சியினூடாக வந்து நவநீதன் வந்து நீங்கள் சொல்லுகின்றீர்கள், ஜீவன் கூறுகின்றார், ரமேஷ் கூறுகின்றார், சம்பள பிரச்சனை பெரிய பிரச்சனை மக்களுக்கு இல்லை என்று. இப்போ நானும் மக்கள்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கு வந்து சம்பள பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லையா? இதை விட ஏதாவது பெரிய பிரச்சனைகளை அவர்களிடம் சொல்லியிருக்கின்றீர்களா என்பதை நான் வந்து மக்கள்கிட்ட அதுக்கான விடைக்கு மக்கள்கிட்ட விடுறேன். ரைட். அதே நேரத்திலே வந்து எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு எங்களினுடைய மக்கள் பொருளாதார ரீதியாக நலிவடைந்து என்ன செய்வது என்ற நிலைக்கு தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டு அதை வந்து சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இந்த பிரச்சனையிலே நாங்கள் எல்லாருமே அவர்களை பொறுத்தவரையில் இது பெரிய பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்தவரையிலே பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்தவர்களாக இருக்கலாம், தொழிற்சங்க தலைவர்களாக இருக்கலாம், சமூக ஆர்வலர்களாக இருக்கலாம், ஊடகவியலாளர்களாக இருக்கலாம், எல்லாருமே இந்த விடயத்திலே ஒரு வகையிலே வந்து ஒரு தோல்வி அடைந்தவர்களாக அல்லது ஒரு மக்களை ஒரு நெருக்கடிக்குள்ளு உள்ளாக்கிவிட்டு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாத ஒரு மோசமான காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டவர்களாக மாறியிருக்கின்றோமே ஒழிய தங்களுக்கு முடியாது என்பதற்காக அது பிரச்சனை இல்லை என்று கோருவார்களாக இருந்தால் எனக்கு தெரியவில்லை. அவர்கள் இங்கே தான் இருக்கின்றார்களா அல்லது விண்வெளியிலே பறந்து கொண்டிருக்கின்றார். சில வேளை வந்து அவர்களை பொறுத்தவரையில் இப்போ பங்களாவில் வாழ்பவருக்கு லயத்தினுடைய பிரச்சனை வந்து விளங்காது. 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் 3 ஸ்டார் ஹோட்டல்லையும் வந்து 3 நேரம் உணவுன்றவருக்கு லயமறையிலே இருக்கக்கூடிய அந்த அந்த சமையலறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து புரிய
நீங்கள் இப்படி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
போவது வந்து இல்லை.
என்னென்ன, நான் மலையகத்தில் பிறக்கவில்லை என்றால் நான் கேட்கிறேன், அந்த லயம் வீடுகளுக்குள்ளே போகும்போது குனியாமல் நிமிர்ந்து செல்ல முடியுமா? அந்த உள்ளுக்குள்ள கதவுக்குள்ளே போகும்போது இல்லை
கதவு குனிந்த பிறகு நிமிர்ந்து செல்லலாம். கதவு
குனியணுமா? அதைத்தான் நான் கேட்டேன். இந்த கேள்வியை நான் ராமேஸ்வரன் எம்பிட்ட கேட்டேன். இன்னும் குனிந்து போக வைக்கிற
இல்லை, அவர்கள் வந்து ஓரிடத்திலே சொல்லுகின்றார்கள், எங்கள் மக்கள் லயத்திலே இருக்கின்றார்கள் என கூறி அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று அப்படி சொல்கிறார்கள்.
அப்படின்னு சொல்கிறார்கள்.
அவே இருக்கின்ற பிரச்சனையை மூடி மறைப்போம் என்பது தான் அவர்களினுடைய எண்ணவாக இருக்குது, கூற்றாக இருக்குது. அவர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்க்கு எங்களுடைய மக்கள் தனி வீட்டிலே ஏனைய மக்களுக்கு சமமாக சுதந்திரமாக சுயசிந்தனையோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கவில்லை.
பின்தள்ளப்பட்டவர்கள் என்று சொல்ல வேண்டாம் என்று.
கடந்த 40 வருட காலங்களிலே ஒருபோதும் தனி வீடு முயற்சியிலே ஈடுபடவில்லை. முதலாவது தனி வீட்டு முயற்சியிலே ஈடுபட்டது மலையக மக்கள் முன்னணியினுடைய தலைவர் அமரர் சந்திரசேகரன் அவர்கள். அவருடைய காலத்திலே தனி வீடுகள் வந்தது. அதற்கு பிறகு என்ன செய்தார்கள் என்றால் அந்த ஆட்சி முடிவடைந்து அதற்கு பிறகான ஆட்சி வருது, தொழிலாளர் காங்கிரஸ்க்கு பலம் வருது. அவர்கள் அதே லயத்திலே மாடி வீடு கட்டினார்கள். லயத்துக்கு மேலே ஒரு வீடு வைத்து கட்டினார்கள். அதிலிருந்து மிக தெளிவாகுது, தனி வீடு என்பதற்கு அவர்களுக்கு இஷ்டமில்லை.
இஷ்டமில்லை. அதற்கு பிறகு நாங்கள் வந்து தனி வீட்டை ஆரம்பித்தோம். ஆரம்பித்தவுடன் 7 பர்ச்சஸ் இல்லை போதாதென்றார்கள், மறுபக்கம் அது குருவி கூட என்றார்கள், மறுபக்கம் காற்றிலே இது பறந்து செல்கின்றது என்றார்கள்.
இதென்றால் கூரை.
மக்களிடம் போய் வீடு வீடாக போய் சொன்னார்கள், இந்த வீட்டை எடுக்காதீர்கள், நாங்கள் வந்த பிறகு 10 பர்ச்சஸிலே தருவோம், 15 பர்ச்சஸிலே தருவோம், மாளிகை கட்டி தருவோம் என்று தனித்தனியாக வீடுகளுக்கு சென்ற மக்களை வந்து பிழையாக வழிநடத்தினார்கள். அவை இதெல்லாம் என்னன்னா மொத்தத்தில் அவர்களுக்கு இந்த மக்கள் லயமறைகளிலே இருக்க வேண்டும், இந்த முறைமை இருக்க வேண்டும். தோட்ட முறைமை, அந்த கம்பெனிகள், அந்த கம்பெனிகளின் கட்டுப்பாடு, அந்த லயமறைகள், இந்த முறைமை இருக்க வேண்டும். சில தோட்டங்களில் எடுத்தால் மின்சார இணைப்பு கூட வந்து கட்டுப்பாடு இருப்பது வந்து தோட்டத்திலே, தபால் இருப்பது கட்டுப்பாடு இருப்பது தோட்டத்திலே. இப்போ தபால் முத்திரை வெளியிடுகின்றார்கள் இலங்கை ஜனாதிபதி, பிரதமர், தபால் அமைச்சரை வைத்து இந்தியாவிலே போய் முத்திரை வெளியிடுகின்றார்கள். ஆனால் இவர்கள் யாருக்கும் இவர்கள் சொல்ல தயாரில்லை, இந்த முத்திரையை ஒட்டி கடிதம் அனுப்புவதற்கு எங்களுக்கு முகவரி இல்லை என. தங்களது தலைவர்களுக்கு முத்திரை வெளியிட்டு பெருமைப்பட்டுக் கொள்பவர்கள் தங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு முகவரி இல்லை, அடிப்படை முகவரி இல்லை என்ற வழக்கு உயர்நீதிமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் வழக்கிலே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது, முகவரிகளை பெற்றுக் கொடுங்கள் என்று.
இப்போது நான் மலையகத்தில் தோட்டத்தில் இருக்கிற ஒருவர் கடிதம் எழுதுவதாக இருந்தால் எப்படி எழுத வேண்டும்?
அவை என்ன அவருடைய அந்த தோட்டத்தினுடைய நிர்வாகத்துக்கு
நிர்வாகத்தை எப்படி எழுத வேண்டும்? உதாரணத்துக்கு சொல்லுங்கள். நான் ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று,
இல்லை, எந்த தோட்டமோ அந்த தோட்டத்துக்கு பேரிட. கந்தசாமி என்றால் கந்தசாமி கலாபொக்க தோட்டம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
சில வேளை வந்து 2-3 கந்தசாமிகள் இருப்பார்கள். சில வேளை மாதக்கணக்கிலே அந்த கடிதத்தை வந்து அவர்கள் அந்த நிர்வாகம் வந்து அவர்களுக்கு கொண்டு சென்று சேர்த்திருக்காது, ஒன்றும் நடைபெற்றிருக்காது.
அப்போ நீங்கள் கூறுவதை பார்க்கும்போது இந்த யாசகம் கேட்கிறவங்க, பிச்சை எடுக்கிறவங்க தங்களுடைய காலில் இருக்கிற காயம் ஆறி போனால் எதை காட்டி பிச்சை எடுக்கிறது? அதை மாதிரி தோட்ட தொழிலாளிகள் லயம் வீட்டில் தான் வாழணும் என்று சில அரசியல்வாதிகள் நினைக்கிறார்கள்.
நிச்சயமாக 100% அதற்கு அதையும் விட பில்டப் பண்ண இல்லை.
ஆஹா. எந்த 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 அரசியல் எந்த எந்த அரசியல்வாதிகள் நினைக்கிறார்கள்? எந்த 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 கட்சியினர் நினைக்கிறார்கள்?
யார் வந்து இந்த நாட்டிலே பெரும்பகுதியான காலப்பகுதியை ஆட்சி செய்தார்கள்? யார் காலத்திலே லயம் மாற்றப்படவில்லை?
யாருன்னு சொல்லுங்கள். நீங்கள் யாரு?
இல்லை, இது யார் காலத்திலே மாற்றப்படவில்லை?
நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள். யாருன்னு?
இது யார் ஆட்சி செய்தது? இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆட்சி செய்தது. புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, புதிதாக சொல்வதற்கில்லை. இந்த நாட்டிலே கேபினெட்டில் தொடர்ச்சியாக இருந்திருக்கக்கூடிய, நான் சொல்லவில்லை முழு மொத்த மக்களுக்கும் தனி வீடு கட்டி மாற்றிவிட முடியும் என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த எண்ணக்கருவை கொண்டு வந்திருக்க வேண்டும். தனி வீட்டு திட்டம் என்ற எண்ணக்கரு, அதாவது இந்த மக்களும் கிராமிய சூழலுக்கு வர வேண்டும், கிராம மக்களை போல வாழ வேண்டும், அவர்களுக்கென ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும், ஒரு தனியான வீடு இருக்க வேண்டும் என்ற. இப்போ யோசிங்க, இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, ரைட்? இப்போ என்னுடைய பிள்ளை வந்து பாடசாலைக்கு செல்கின்ற போது ஒரு நண்பர் கேட்டால் வந்து எங்கள் வீடுன்னு கேட்குற போது எங்கள் வீடு, ரைட்? பிள்ளை விளையாடிப்பது எங்களோட வீடு இந்த இடத்துல இருக்கின்றது. ஆனால் ஒரு தோட்டத்தில் பிள்ளையிடம் கேட்கின்ற போது, என்னுடைய ஒரு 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 பிள்ளையிடம் கேட்கின்ற போது எங்கே அந்த பச்சை கலர் 2ஆம் நம்பர் லயம், 3ஆம் நம்பர் லயம், 4ஆம் நம்பர் லயம், இதை நினைத்து நாங்கள் வருத்தப்படாட்டி நாங்கள் இந்த சமூக தொடர்பாக என்ன நிலைப்பாட்டை வைத்திருக்கிறோம்? இது தொடர்பாக மனவழி. நான் கொழும்பிலே வருகின்ற போது சில பிரமுகர் வீடுகளுக்கு செல்கின்ற போது எங்களது பிள்ளைகள் இருப்பாங்க, தேநீர் எடுத்துகிட்டு வருவாங்க. எனக்கு தெரியும் பல பேர் அப்போ கண்டோன்னே காணாவது போல் இருப்பார்கள். நான் அந்த பிரமுகரை விட அவங்கள கூப்பிட்டு பேசி எங்கே இருக்காங்க கேட்டுட்டு வந்து தான் போவோம் நாங்கள். என்ன இந்த அடிப்படையை கூட 200 வருடமாகி மாற்ற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் என்பது துர்பாக்கியம், துர்பாக்கியம், அநியாயம், அநியாயம்.
அநியாயம், துர்பாக்கியம் என்பதை தாண்டி அநியாயம்.
இது இது இதை வந்து எல்லாரும் அதுக்கு வந்து என்ன செய்யலான்னு கேட்டால் வந்து அதனை மூடி மறைக்க பார்ப்பது வந்து இந்த சூரியனை கையால் மறைக்க பார்க்குற மாதிரி வேலை. அப்படி முட்டாள்களாக வந்து அவர்கள் நினைத்துக்கொண்டு, ஆமாம் நாங்கள் லயமறையில் தான் இருக்கிறோம், லயமறையிலிருந்து மாற வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும்,
எங்களால் மாற்ற முடியவில்லை என்பதையும் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ஒற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் 10,000, நீங்கள் சொல்கிறீங்க 10,000 நவநீதன் 10,000த்துக்கு கிட்டிய காணித்துண்டுகள் கண்டி மாவட்டத்திலே பகிர்ந்து கொடுக்க எனக்கு கிடைத்தது. இந்த 7 பர்ச்சஸ் 10 பர்ச்சஸ் என்ற கதையினால் அந்த நிலங்கள் அவ்வளவும் இழுத்தடிப்பாக இழுப்பறியாகி கொண்டு போனது. இன்றும் இழுப்பறியிலே இருக்கின்றது. அவை தோட்ட நிர்வாகம் கேட்பது இப்போ வந்து சர்க்கியூவில் வந்து இப்போ வந்து பாலிசி 10 பர்ச்சஸ், நாங்கள் எப்படி 7 பர்ச்சஸ்க்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கிறது? அவை இதெல்லாம் மாற்றணும். ஏன்னா தோட்ட நிர்வாகத்துக்கு வேண்டும், என்றைக்கும் அவர்களுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது. அவர்களை அடிமைகளாக லயமறையிலே வைத்திருக்க வேண்டும். ஒரு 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 அடிமைத்தனம் ஒன்றை வச்சிருக்கணும். அதுதான் தோட்ட நிர்வாகத்தினுடைய அந்த அந்த இருக்கக்கூடிய பிரதானமான எண்ணக்கரு.
200 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிலட்சுமி கப்பலில் எப்படி அடிமைகளாக இங்கே கொண்டு வரப்பட்டார்களோ அதே நிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள். இன்று 2024.
நிச்சயமா.
இன்றைய விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு உங்களுக்கு நன்றி.
ஆமாம் நவநீதன், இன்றைய ஆக்கப்பூர்வமான இந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு Sooriyan FMக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய விழுதுகள் நிகழ்ச்சி இப்போது நிறைவுக்கு வருகின்றது. இன்றும் தயாரிப்பில் உதவிய சந்திரசேகரன் ரிஜய் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். விடைபெறும் நான் உங்கள் நவநீதன். நன்றி, வணக்கம்.